ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி ஒரு மீன் மார்க்கெட்டுக்கு போனேன். இந்த மீன் மார்க்கெட்டில் பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டியான மீன்ஸுகள். ஸோ கடல் மீன், ஏரி மீன், அதாவது நன்னீர் மீன் சொல்லுவாங்க அந்த மீன். இதெல்லாம் நன்னீர் மீன். எது எது நன்னீர் மீன், எது எது கடல் மீன்னு பார்க்கலாம். ஸோ விரால்லாம் நன்னீர் மீனில் தான் இருக்குது. ஸோ அது வந்து சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அது கிலோ எப்பயுமே வந்து ஜாஸ்தி தான், 500 600 அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இங்கே பாருங்கள். இந்த சண்டே டைமில் மட்டும் இந்த இடத்துல சரியான கூட்டம். மற்ற நாட்களில் மீன் விற்கிறது இதெல்லாம் கடல் மீன் விற்கிறத விட சண்டே டைமில் மட்டும் ஜாஸ்தி ஆகிடும் ரேட்டு. அதே போல் பார்த்திங்கன்னா மீனும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது ஓரளவு. இந்த மீன் நன்னீர் மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கடல் மீனெல்லாம் ஐஸில் வச்சு தான் இருப்பாங்க அவங்க. ஏன்னா அது வந்து இங்கே பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். இதெல்லாம் ஏரி மீன். அதை பாருங்கள், கருப்பு கலரில் ஒரு கெண்டை இருக்குது. ஸோ நிறையா வெரைட்டி, நிறையா உயிரோட மீன்களும் இங்கே இருக்குது. இப்போ பாருங்கள், வீடியோவும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறையா நன்னீர் மீன் அங்கே பாருங்கள். அது எவ்வளோ பெரிய மீன் தெரியுமா? குறைஞ்சபட்சம் அது ஒரு 3 கிலோ கிட்ட வரும் அந்த மீன் எல்லாம். அவ்வளோ பெரிய சைஸு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் கொட்டி கிடக்கு. இந்த நெத்திலி மீனுங்கிறது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீனை தான் இப்போ பார்க்குறீங்க. எவ்வளோ கும்பலாக குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அதே போல் எவ்வளோ பெரிய கேட் ஃபிஷ்லாம் இருக்குது பாருங்கள் அங்கே. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ஸ்பெஷலான ஒரு மீனை காட்டுறேன். அந்த மீனை வந்து பாருங்கள். இவங்களும் பாருங்கள், மீன் சரியான சேல்ஸு. இந்த இடத்துல பயங்கர கூட்டம், நிற்கிறத கூட இடமே கிடையாது, அவ்வளோ கூட்டம் இந்த இடத்துல. ஸோ எல்லா வெரைட்டியும் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய மீனுங்கன்னு. அது எல்லாம் கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் 5-6 கிலோ வர மாதிரி இருக்குது அந்த மீனுங்கள்லாம். இங்கே பாருங்கள், எல்லாமே உயிரோடு இருக்க மீன் தான். ஸோ உயிர் இருக்க மீன் மட்டும்தான் இங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பெரிய பெரிய மீனுங்க. ஸோ இந்த மாதிரி மீனுங்க சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உடம்புல இருக்க நிறையா சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கும்.